பெண்கள் குறித்து சர்ச்சைக்குரிய கருத்துக்களை தெரிவித்து வந்த முன்னாள் அமைச்சர் பொன்முடிக்கு திமுகவில் மீண்டும் துணை பொதுச் செயலாளர் பதவி வழங்கப்பட்டுள்ளது. இது அனைத்து தரப்பினரிடையேயும் அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது. பொன்முடியின் பதவியை பறிப்பது போல பறித்தும் தற்போது மீண்டும் பதவியை வழங்கியும் திமுக தலைமை அரங்கேற்றிய கபட நாடகம் குறித்து விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு.
முன்னாள் திமுக அமைச்சர் ponmudi சர்ச்சை பேச்சுக்கும் சர்ச்சை பேச்சாலும் பெயர் போனவர் என்ற விமர்சனத்துக்கு ஆளானவர். தமிழ்நாட்டில் இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்றாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலுக்கு பிறகு திமுக ஆட்சி பொறுப்பேற்றது முதல் சர்ச்சை பேச்சுகளில் அதிகம் அடிபடும் நபராக முன்னாள் அமைச்சர் ponmudi இருந்து வந்ததாக சர்ச்சை எழுந்தது. மகளிருக்கான கட்டணமில்லா பேருந்து திட்டம் குறித்து விழுப்புரத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சி ஒன்றில் பேசிய ponmudi பெண்கள் ஓசியில் பயணம் செய்வதாக குறிப்பிட்டார். எல்லாம் ஓசி எனவும் சிரித்தபடியே அவர் பேசியது பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியது. பல்வேறு தரப்பினரும் இதற்கு கடும் கண்டனங்களை தெரிவித்து இருந்தனர்.
இப்போ பஸ்ஸில் எப்படி போறீங்க? ஆ? இங்கேருந்து கோயம்பேடு போகணுன்னாலும் இங்கேருந்து எங்கே போகணுன்னாலும் எல்லாம் ஓசி ஓசு பஸ்ஸில் போறீங்க. ஓசி ஓசு பஸ்ஸில் போறீங்க.
இதேபோல் விழுப்புரத்தில் நடைபெற்ற அரசு நிகழ்ச்சியில் பங்கேற்ற பொன்முடியிடம் குறைகளை கூறிய பெண்களிடம், ஆமா நீங்க எல்லாம் அப்படியே எனக்கு ஓட்டு போட்டு கிழிச்சிட்டீங்க என கேட்டது சர்ச்சையை ஏற்படுத்தியது. இதனால் அதிருப்தியடைந்த மக்கள் ஓட்டு போட்டவர்கள் குறைகளை மட்டும்தான் அரசு தீர்க்குமா எனவும் கேள்வி எழுப்பினர்.
உட்காருங்க உட்காருங்க, சொல்றேன், இது சும்மா இருக்கணும். கேட்கறமுல்ல வந்து இந்த அறிகுறிகளை எனக்கு அப்படியே ஓட்டு கிழி கிழின்னு கிழிச்சிட்டீங்க. நீங்க வந்து கேட்கறீங்க, அதை பத்தி எனக்கு கவலைப்படல.
இதற்கெல்லாம் ஒருபடி மேலே போன ponmudi கடந்த ஏப்ரல் மாதம் சென்னை அம்பத்தூரில் தந்தை பெரியார் திராவிட கழகம் நடத்திய கூட்டத்தில் பங்கேற்று பேசினார். அப்போது பெண்கள் குறித்து பேசிய பேச்சுக்கள் மேடை நாகரிகமின்றி சர்ச்சைக்குரிய கருத்துக்கள் என அனைத்து தரப்பினரும் கடும் கண்டனங்களை தெரிவித்தனர். மேலும் சைவம் வைணவம் குறித்து அருவருக்கத்தக்க வகையில் பேசியிருந்தார்.
ஒரு விலை மாதவியின் வீட்டுக்கு ஒருத்தன் போகிறான். போகும்போது அங்கே அந்த அம்மா கேட்குது, நீ பார்த்து நீங்கள் அப்படின்னு கேட்குது. அவனுக்கு ஒன்றும் புரியல. அவன் பணம் எவ்வளோ அஞ்சு கொடு பத்து கொடுன்னு கேட்டான்னா ரைட்டு. என்னடா இங்கே வந்திருக்கிறோம் நாம ஒரு விலை மாது வீட்டுக்கு நம்மளை வந்து கேட்குறாங்க அப்படின்னு கேட்டான். அந்த அம்மா சொல்லிச்சான், என்னம்மா ஒன்றும் புரியலையே அப்படின்ட்டான். ஒன்றும் இல்லை, இப்படி இப்படின்னுச்சான். இல்லை
பொன்முடியின் இந்த பேச்சுக்கள் பெரும் சர்ச்சைக்குள்ளான நிலையில் பெண்கள் குறித்து பொன்முடியின் அருவருக்கத்தக்க பேச்சுக்கு பல்வேறு அரசியல் கட்சியினரும் கடும் கண்டனங்களை தெரிவித்தனர். இதனையடுத்து திமுக தலைமை அவரை அமைச்சர் மற்றும் துணை பொதுச் செயலாளர் பதவியிலிருந்து நீக்குவதாக அறிவித்தது. இந்த நிலையில் சில மாதங்களிலேயே பொன்முடிக்கு மீண்டும் கட்சியின் துணை பொதுச் செயலாளர் பதவியை திமுக தலைமை வழங்கியிருப்பது கண் துடைப்புக்காக அவர் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டு இருப்பதையே காட்டுவதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். பெண்கள் குறித்து நாகரீகமின்றி அருவருக்கத்தக்க வகையில் கருத்துக்களை தெரிவித்த ஒருவருக்கு கட்சியில் உயர் பொறுப்பு வழங்குவதுதான் பெண்களுக்கு விளம்பர திமுக அரசு கொடுக்கும் மரியாதையா எனவும் கேள்வி எழுந்துள்ளது. பெண்கள் குறித்து அநாகரிகமாக பேசுபவர்களை தேர்வு செய்து பதவிகளை வழங்கியிருப்பது திமுகவின் அவலநிலைக்கு மற்றொரு எடுத்துக்காட்டாக அமைந்துள்ளதாக சமூக ஆர்வலர்கள் விமர்சித்து வருகின்றனர்.